அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த தகவலை தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்று இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்று தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் கரூரில் தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என 41 பேர் பலியாகியுள்ளனர். அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு பெண்கள், குழந்தைகள் என கூட்டம் கூட்டுவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், தேர்தல் நடத்தை விதிகளுக்கு முரணானது என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடை செய்து மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும், சட்ட விதிகளை மீறும் அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. மேலும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்யலாம் என உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் உத்தரவிட்டுள்ளது என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விஜய் மற்றும் தவெகவினரின் அஜாக்கிரதையாலும் முறையான திட்டமிடல் இல்லாததாலும் கரூரில் நெரிசல் சம்பவம் ஏற்பட்டு உயிர் பலி நேர்ந்துள்ளதாகவும், ஆனால் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் விஜய் பெயரை சேர்க்காமல் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து எளிதில் தப்பிக்கும் வகையில் சாதாரண பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு முடியும் வரை எந்த அரசியல் கட்சிக்கும் ரோட் ஷோ கூட்டங்கள் நடத்த அனுமதிக்க கூடாது என டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் எனவும், அரசியல் கட்சிகளின் கூட்டங்களில் பெண்கள், குழந்தைகளை ஈடுபடுத்த தடை விதிக்கவும், மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட விதிகளை கண்டிப்புடன் பின்பற்ற உத்தரவிட வேண்டும் எனவும், இந்த விதிகளை மீறிய தவெகவின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் அந்த மனுவில் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் மற்றும் தவெகவினர் மீது சிறார் நீதி சட்டம், குழந்தை தொழிலாளர்கள் தடை சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களுக்கு குறைந்தது தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க தவெக தலைவர் விஜய்க்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது, தமிழக வெற்றி கழகம் கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் அந்த கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்ப முடியாது என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கும் டிஜிபிக்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் மனுவில் எழுப்பப்பட்டுள்ள சில கோரிக்கைகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குடன் தொடர்புடையதாகவும், சில கோரிக்கைகள் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பு தொடர்பாக உள்ளதாலும் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பான வழக்கை விசாரிப்பதற்கென அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு அமர்வு முன்பாக இந்த மனுவை விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் கரூர் துயர சம்பவத்தை சுட்டிக்காட்டி அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையுமே ஒரே அமர்வு விசாரிக்கும் என்றும் தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்திருக்கிறது. ராஜலட்சுமி.
வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.